Chocolate TV, நம்ம டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஒரு அழகிய காட்டில் மோகனா என்ற ஒரு குருவி தன் தாய் சிவகாமி என்ற ஒரு குருவியோடு வாழ்ந்து வந்தது. மோகனா என்ற குருவி எப்போதும் சோகமாக மன அழுத்தத்தோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து வந்தது. ஒரு முறை தனது தாய் சிவகாமியை சந்தித்து தனது கஷ்டத்தையும் தனது பிரச்சனையையும் எடுத்து கூறியது. சிவகாமியும் தனது மகள் மோகனா சொல்வதை கேட்டுக்கொண்டே அமைதியாக இருந்தது. பின் தன் மகள் மோகனாவிடம், சிவகாமி, உனது கஷ்டங்களும் உனது பிரச்சனையும் சாதாரணமானவை. இதற்காக ஏன் உன்னை போட்டு வருத்தி கொண்டிருக்கிறாய் என்று அலட்சியமாக கூறி, நீ மகிழ்ச்சியோடு அமைதியாக இரு, எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினாள். இதனை கேட்ட மோகனா என்ற குருவி மனதில் ஏதோ ஒரு புது பொலிவுடன் அமைதியோடு மகிழ்ச்சியோடும் சிறகடித்து பறந்தது. இதேபோல் ஒவ்வொரு முறையும் தனது மன கஷ்டத்தையும் பிரச்சனையையும் தன் தாய் சிவகாமியிடம் மோகனா கூறினாள். சிவகாமியும் ஒரே வார்த்தையில் இது அனைத்தும் சாதாரண விஷயம் என்று கூறி மகிழ்ச்சியோடு அனுப்பி வைத்தாள். சில காலம் ஓடியது. சிவகாமிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இறந்து போனது. சிவகாமியின் இறப்பால் மோகனா மிகவும் வருத்தமாக காணப்பட்டாள். தனக்கென்று யாரும் இல்லாதது போல் உலகமே வெறுத்து போனது போல் காணப்பட்டாள். தான் ஒவ்வொரு முறை வந்து தன் கஷ்டத்தை சொல்லும் போது ஏதோ ஒரு வார்த்தையால் தன் மனதை மாற்றி மகிழ்ச்சியடைய செய்வாளே தனது அம்மா, எப்படி என்று குழம்பி போனாள். ஒரு நாள் இரவு மோகனா தூங்கிக் கொண்டிருந்த பொழுது கனவில் இறந்த சிவகாமி தோன்றினாள். என் அருமை குழந்தையே, இன்று நான் உன் குழப்பத்தை தீர்த்து வைக்கின்றேன். நீ ஒவ்வொரு முறையும் உனது மன கஷ்டத்தையும் உனது பிரச்சனையையும் என்னிடம் கூறும் பொழுது அது உனக்கு பெரியதாக தோன்றும். அந்த நேரத்தில் நான் அதை பெரிதுபடுத்தாமல் இது ஒரு சாதாரண விஷயம் என்று இதற்காகவா கவலைப்படுகிறாய் என்றும் நான் சொல்லும் பொழுது அந்த நொடியில் உனக்கு அந்த பிரச்சனை சிறிய பிரச்சனையாக உன் மனதில் தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. ஆகவே உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடிந்தது. ஆனால் இன்று நான் உன்னுடன் இல்லாததால் ஒவ்வொரு நாளும் உனது மன பிரச்சனையை தீர்க்க யாரும் இல்லையே என்று உன் மனம் குழம்பி இருக்கிறது. இதிலிருந்து நான் உனக்கு கூற விரும்புவது என்னவென்றால், நமது பிரச்சனையை நாம் தான் சரி செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் உனக்கான பிரச்சனை வரும் பொழுது அதை பெரிய பிரச்சனை என்று நினைக்காமல் இது ஒரு சாதாரண பிரச்சனை என்று, இதற்காக நாம் ஏன் நம் உடலை வருத்தி கொள்ள வேண்டும் என்று சாதாரணமாக நினைத்து அந்த பிரச்சனை தீர்க்க முடிவு செய்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சிவகாமி கூறி மறைந்து விட்டாள். மோகனா என்ற குருவிக்கு தன் மனக்குழப்பம் தீர்ந்து இனி மகிழ்ச்சியோடு வாழ தன் மனதை தயார்படுத்திக் கொண்டு உற்சாகமாக பறந்தது.
நண்பர்களே, இந்த கதையின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நமக்கு தோன்றும் மன கஷ்டத்தையும் நமக்கு தோன்றும் பிரச்சனையையும் அடுத்தவர்கள் தீர்த்து வைக்க முடியாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனையை பெரிது என்று நினைக்காமல் அதை தீர்க்க நாமே முயற்சி செய்ய வேண்டும். நன்றி நண்பர்களே.